அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிஜேபி தோற்றால் சசிகலா அதிமுகவை கைப்பற்றுவார். 18வது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்று விட்டது. மேலும் இரு கட்ட தேர்தல்கள் பல்வேறு இடங்களில் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலின் முடிவுகள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. தேர்தல் முடிவுக்கு பின்பு முதல் வாரத்தில் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி கட்சிகளோ ஆட்சி அமைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. தேர்தல் முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சியை கைப்பற்றும் என்று கூறப்பட்டாலும் கூட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தொங்கு பாராளுமன்றமே உருவாகும், இரு கட்சிகளுக்கும் பெரும்பான்மை கிடைக்காது என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சியை கைப்பற்றினால் அதிமுகவில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தேர்தல் முடிந்ததிலிருந்தே அதிமுகவில் மிகப்பெரிய உட்கட்சி பூசல் தலை தூக்க தொடங்கிவிட்டது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை தலைமை பொறுப்பிலிருந்து மாற்ற வேண்டும் என்று ஒரு சில அமைச்சர்கள் காய் நகர்த்தி வந்தார்கள். திடீரென அவர்கள் அனைவருமே தற்பொழுது பின்வாங்கி எடப்பாடி பழனிச்சாமி அவர்களே நிரந்தர தலைவர், அதிமுகவின் தலைமை பொறுப்பில் அவரே இருப்பார் என்றும் கூறி வருகிறார்கள். குறிப்பாக எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்களே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காய் நகர்த்தியவர்கள் என்றும் அவர்கள் இருவரும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியே அதிமுகவின் தலைவர் என்று தங்களது திட்டத்தை மாற்றிக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இவர்கள் இருவரும் செங்கோட்டையனை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வர முயற்சித்ததாகவும் செங்கோட்டையன் அவர்கள் தான் இறுதி வரையிலும் அதிமுகவில் தான் பயணிப்பேன், தலைமைக்குத்தான் விசுவாசமாக இருப்பேன் என்று கூறிவிட்டதால் இவர்கள் மீண்டும் எடப்பாடியை எதிர்க்க வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாகத்தான் வைத்திலிங்கத்தை கூட எஸ்பி வேலுமணி அவர்கள் சந்தித்து பேசினார். இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரன் அமமுக என்ற கட்சியை நடத்தி வருகிறார். சசிகலா அவர்கள் இதுவரையிலும் அமைதியாகவே இருந்து வருகிறார். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக தொண்டர் மீட்பு கழகம் என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். இதில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஒரு அணியாக செயல்பட்டு வந்தாலும் கூட சசிகலா அவர்கள் தற்பொழுது வரையிலும் கட்சியை கைப்பற்றுவது பற்றியோ ஆட்சியை பிடிப்பது பற்றியோ எந்தவிதமான முயற்சியும் செய்யாமல் அமைதியாக இருந்து வருகிறார். இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது, அவர் சிறையிலிருந்து விடுவிக்கப்படும் பொழுதே அவரிடம் ஒரு சில உறுதிமொழிகள் பெறப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது, அவர் சிறையிலிருந்து வெளியேறிய பின்பு கட்சியிலோ ஆட்சியிலோ எந்த விதமான குழப்பத்தையும் விளைவிக்க கூடாது, கட்சியை உரிமை கோரக்கூடாது, இறுதி வரையிலும் அமைதியாக இருந்தால் உங்கள் மீது உள்ள வழக்குகள் எதுவும் மீண்டும் தூசு தட்டப்படாது. நீங்கள் கட்சியை பிடிக்கும் எண்ணத்திலோ ஆட்சியை கைப்பற்றும் எண்ணத்திலோ செயல்பட்டால் உங்கள் மீது நிலுவையில் உள்ள அனைத்து வழக்குகளையும் மீண்டும் தூசு தட்டி உங்களை மீண்டும் சிறைக்கு அனுப்புவோம் என்று பாரதிய ஜனதா கட்சியின் வாயிலாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டதாகவும், அதனால்தான் சசிகலா அவர்கள் இதனால் வரையிலும் அமைதியாக இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஊழல் வழக்கிலிருந்து விடுதலை ஆன பின்பும் கூட சசிகலா மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அவரது கணவர் இறப்பிற்கு பரோலில் வெளிவந்தபோது கூட அவர் வருமானத்திற்கு அதிகமான பல சொத்துக்களை தனது பெயருக்கு மாற்றி எழுதினார் என்ற குற்றச்சாட்டு உள்ளது. இவை அனைத்துமே நிலுவையில் உள்ளது. இவர் ஆட்சி அல்லது கட்சி இவற்றில் ஒன்றை கைப்பற்ற முயற்சித்தால் பாரதிய ஜனதா கட்சி இவர் மீது அனைத்து வழக்குகளையும் மீண்டும் போட்டு இவரை மீண்டும் சிறையில் தள்ளிவிடும் என்ற பயத்தில்தான் அவர் அமைதியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. சசிகலா ஏற்கனவே அதிமுகவின் அதிகார மையமாக விளங்கியவர். ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது பல முன் முடிவுகளை சசிகலா அவர்களே எடுத்து வந்ததாக முன்னாள் அமைச்சர்களும் இந்நாள் எம்எல்ஏக்களும் கூறி வருகிறார்கள். 50க்கு 50% சசிகலாவினுடைய அதிகார மையத்தின் கீழ்தான் அதிமுக செயல்பட்டு வந்தது என்றும் சொல்லப்படுகிறது. ஜெயலலிதா அவர்களுக்கு தெரியாமலே கூட பல முடிவுகளை சசிகலாவே அதிமுகவில் எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சசிகலாவினுடைய கண் அசைவு இருந்தால் மட்டும்தான் அதிமுகவில் உயர் பதவி, அமைச்சர் பதவி போன்றவற்றை பெற முடியும் என்ற நிலையும் ஒரு காலத்தில் இருந்தது. இந்த அளவிற்கு அதிகார மையமாக விளங்கிய இவர் அதிமுகவிலிருந்து தூக்கி எறியப்பட்ட பின்பு அமைதியாக இருந்து வருவதற்கு இதுவே காரணம். அது மட்டும் அல்லாமல் இன்றளவும் அதிமுகவின் முக்கிய பொறுப்புகளில் உள்ள 80% பேர் சசிகலாவின் ஆதரவாளர்களே. இவர்கள் அனைவரும் சசிகலா வெளியில் இருப்பதால் அவர்களும் அமைதியாக உள்ளார்கள். ஒருவேளை சசிகலா கட்சியை கைப்பற்றும் எண்ணத்தில் முயற்சி மேற்கொண்டால் இதில் பல பேர் சசிகலாவோடு சேர்ந்து விடுவார்கள். மீண்டும் எடப்பாடி பதவிக்கு ஆபத்தே நேரிடும். அது மட்டும் அல்லாமல் எடப்பாடி இருந்த இடம் தெரியாமல் சென்று விடுவார். ஏனெனில் சசிகலா எடப்பாடி அவர்களை நம்பித்தான் செங்கோட்டையனுக்கே முதலமைச்சர் பதவியை வழங்காமல் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கினார். அது மட்டும் அல்லாமல் கட்சி பதவியை மட்டும் தனது அக்கா மகனான டிடிவி தினகரனிடம் வழங்கிவிட்டு சென்றிருந்தார். சசிகலா மீண்டும் சிறையிலிருந்து வந்தால் நாம் மீண்டும் அவருக்கு அடிமை போன்று செயல்பட வேண்டும், நம்மால் எதுவும் சம்பாதிக்க முடியாது என்ற எண்ணத்தில்தான் ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி அப்பொழுது இருந்த முக்கிய அமைச்சர்கள் அனைவரும் ஒன்று கூடி பேசி சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோர்களை அதிமுகவிலிருந்து நீக்கினார்கள்.
அப்பொழுதுதான் நாம் சுதந்திரமாக செயல்பட முடியும், அதிக அளவு சம்பாதித்து கொள்ள முடியும் என்ற எண்ணத்தில் தான் இதை செய்தார்கள். சசிகலா சிறையிலிருந்து வெளியே வந்தபோது பெங்களூரிலிருந்து தமிழகம் வருவதற்கு 6 மணி நேரம் போதும். ஆனால் பெங்களூரிலிருந்து சென்னை வருவதற்கு 18 மணி நேரம் ஆனது. வழி நெடுகிலும் பல தொண்டர்கள் அவரை வரவேற்றார்கள். அந்த அளவிற்கு சசிகலாவுக்கு ஆதரவு வட்டம் அதிமுகவில் இன்றளவும் உள்ளது. இவை அனைத்தும் இருந்தும் கூட சசிகலா அமைதியாக இருப்பதற்கு அவர் மீது உள்ள ஊழல் வழக்குகளே என்று சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் வரையில் சசிகலா கட்சியை கைப்பற்றும் எண்ணத்தில் ஏதாவது செய்தால் அவர் மீண்டும் சிறைக்கு செல்வது உறுதி என்ற நிலையிலேயே வெளியே அனுப்பப்பட்டார். எனவேதான் அமைதியாக இருந்து வருகிறார். தற்பொழுது ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்தும் கூட இவர்கள் இருவரும் சசிகலாவை அவர்கள் போட்டியிடும் தொகுதிகளுக்கு பரப்புரைக்கு அழைத்தபோது சசிகலா வர மறுத்துவிட்டார். காரணம், இவர்கள் மீதுள்ள கோபம் அல்ல, பாரதிய ஜனதா கட்சியின் மீதுள்ள கோபம் என்றே சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி அமைக்கும் அதிகாரத்தை இழந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் மீண்டும் சசிகலா தலை தூக்குவார், அதிமுகவை கைப்பற்ற முயற்சிப்பார். ஒருவேளை அதிமுகவில் உள்ள சசிகலாவின் ஆதரவாளர்கள் சசிகலாவை ஏற்றுக்கொண்டால் மீண்டும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இருக்கின்ற இடம் தெரியாமல் அனுப்பி வைக்கப்படுவார் என்பதே உண்மை என்று பல ஊடகவியலாளர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இவை அனைத்திற்கும் தேர்தல் முடிவுதான் பதில் கூற வேண்டும். நன்றி.